Welcome to today education Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பல்லவர்கள் அப்படிங்கிற டாப்பிக்கை ஃபாஸ்ட் ரிவிஷனாக பார்க்க போகிறோம். சரிங்களா? அதாவது பல்லவர்களோட தலைநகரம் அப்படின்னு பார்த்தோம்னா காஞ்சிபுரம். அதாவது காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோவில் வந்து இவர்களோட தான். சரிங்களா? சிறப்பு, பல்லவர்களோட சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா சான்றோர் உடைத்து. இதுக்கு முன்னாடி சோழர்களோட சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா சோழர் உடைத்து, பாண்டியர்களோட சிறப்பு முத்து உடைத்து. ஸோ அதுபோல் பல்லவர்களோட சிறப்பு அப்படிங்கிறது சான்றோர் உடைத்து. சரிங்களா? நம்ம இப்போ பார்க்க போகிறது பிற்கால பல்லவர்கள். அதாவது சிம்ம விஷ்ணு, மகேந்திரவர்மன், முதலாம் நரசிம்மவர்மன், இரண்டாம் நரசிம்மவர்மன், இரண்டாம் பரமேஸ்வரன், இரண்டாம் நந்திவர்மன், மூன்றாம் நந்திவர்மன், அபராஜித பல்லவன். இது நம்ம இப்போ எப்படி மெமரிஸ் வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன ஷார்ட்கட்டாக பார்க்குறோம் அப்படின்னா, சின்ன பையன் மகேந்திரன், சின்ன பையன் அப்படிங்கிற மகேந்திரன் நடந்து நடந்து, அதாவது ஃபஸ்ட் எழுத்தை மட்டும் வச்சுக்கோங்க, நடந்து நடந்து பழகுறான். சரிங்களா? சின்ன பையன் மகேந்திரன் நடந்து நடந்து பழகுறான், நடக்கிறான் நடக்கிறான். இப்போ ராஜிங்கிறவர் ஐயோ கீழே விழுந்துராத அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதாவது சின்ன பையன் மகேந்திரன் நடந்து நடந்து பழகுறான், நடக்கிறான் நடக்கிறான், ஐயோ கீழே விழுந்துராத அப்படின்னு ராஜிங்கிறவங்க சொல்கிறாங்க. சரிங்களா? இதுதான் நம்மளோட ஷார்ட்கட்டு. ஸோ இப்போ முதல்ல ஆட்சி செய்கிற சிம்ம விஷ்ணு, அதாவது சின்ன பையன் மகேந்திரன் நடந்து நடந்து பழகுறான், நடக்கிறான் நடக்கிறான், ஐயோ கீழே விழுந்துராத அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ யார் யார் ஆட்சி செஞ்சாங்க அப்படிங்கிறத ஒரு சின்ன ஷார்ட்கட்டாக நம்ம மெமரிஸ் வச்சுக்கிட்டோம். இப்போ இவங்களோட டீட்டெயில் பார்க்கலாம். சரிங்களா? அதாவது சிம்ம விஷ்ணு, சிம்ம விஷ்ணு அப்படிங்கிறவர் அவரோட மற்றொரு பெயர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவனி சிம்மன். அவனி சிம்மன். ரெண்டாவது ஒன்று என்ன பண்ணால் களப்பிரர்களை வென்றதாக இவர் ஆட்சியை ஆரம்பிச்சிருப்பார். களப்பிரர்களை வென்றவர் யார் அப்படின்னு கேட்டோம்னாலும் சிம்ம விஷ்ணு. சரிங்களா? அதுக்கப்புறம் மகேந்திரவர்மன் பார்க்குறோமா? மகேந்திரவர்மன் வந்து இரண்டாம் புலிகேசி, சாளுக்கியர்கள் இருக்குங்களா, இதுக்கு முன்னாடி நம்ம படிச்சிருந்தோம் சாளுக்கியர். சாளுக்கியர் கூட இரண்டாம் புலிகேசி கூட போரிட்டு இருப்பார். இரண்டாம் புலிகேசி விசஸ் மகேந்திரவர்மன். இதில் மகேந்திரவர்மன் இறந்துருவார். இதை நம்ம புன்னலூர் கல்வெட்டில் பார்க்கலாம். சரிங்களா? இது மட்டும் படித்தாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்குறது முதலாம் நரசிம்மவர்மன். முதலாம் நரசிம்மவர்மன் வந்து மகேந்திரவர்மனோட மகன். ஸோ முதலாம் நரசிம்மவர்மன் வந்து மகேந்திரவர்மனோட மகன் அப்படிங்கிறதுனால இரண்டாம் புலிகேசி கூட மீண்டும் போரிடுவார். அப்பாவை கொன்றதுனால மறுபடியும் கொண்டு போரிடுவார். போரிடுறதுல இரண்டாம் புலிகேசி இறந்துருவார். அந்த வாதாபியும் தீக்கிரைக்கி ஆக்கிடுவார். ஸோ இதனால் இவருக்கு வாதாபி கொண்டான் பேர், மற்போரில் வல்லவன். ஸோ இவரை மாமல்லன் அப்படின்னு அழைப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாம் நரசிம்மவர்மன். இரண்டாம் நரசிம்மவர்மன் வந்து காஞ்சி கைலாசநாதர் கோயிலில் கட்டியிருப்பார். மாமல்லபுரம் கடைக்கர் கோயிலில் கட்டியிருப்பார். அதுக்கப்புறம் நம்ம பேர் இரண்டாம் பரமேஸ்வரன். கங்கர் போரில் அவர் இறந்துருவார். விக்ரமாதித்தனோட தோல்வி. சரி, இதோடவே நம்மளுக்கு பல்லவர்களோட முறியுது. அதாவது அதுக்கப்புறம் ஒரு இரண்டாம் நந்திவர்மன் வந்து கடிகை உறுப்பினரால் தேர்வு செஞ்சிருப்பார். சரிங்களா? வைணவ மரபு. அதுக்கப்புறம் மூன்றாம் நந்திவர்மன். மூன்றாம் நந்திவர்மன் நந்தி கலம்பகம் இவரை பற்றி எழுதினார். அபராஜித பல்லவன் வந்து கடைசி மன்னன் ஆதித்த சோழனால தோற்கடிச்சிருப்பார். Okay, thank you.